F T lifestyle நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஜி ரேஷ்மி. இன்னைக்கு நம்ம சீஃப் கெஸ்டா பாத்தீங்கன்னா astrologist doctor Deepa Arulalan ma'am வந்திருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
எப்படி மேம் இருக்கீங்க?
நல்லா இருக்கேம்மா. நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பரா இருக்கேன் மேம். மேம் இன்னைக்கு பாத்தீங்கன்னா நமக்கு குரு பெயர்ச்சி, ராகு பெயர்ச்சி அண்ட் சனி பெயர்ச்சி எல்லாம் நடந்திருக்கு. இதுக்குண்டான பாசிட்டிவ், நெகட்டிவ் அண்ட் மாடரேட்டான பலன்கள் எல்லா ராசிக்குமே இருக்கு. இப்போ நம்ம விருச்சிக ராசிக்கு வந்து எந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது, எந்தெந்த விஷயத்துல எச்சரிக்கையா இருக்கலான்ட்டு கொஞ்சம் சொன்னீங்கன்னா நம்ம நேயர்கள் பலன் அடைவாங்க மேம்.
கண்டிப்பாம்மா, கண்டிப்பா. விருச்சிகத்துக்கு வந்து பாருங்க, சனி பஞ்சம சனியா இருக்காரு. பஞ்சம சனி அப்படின்னாலேம்மா விருச்சிக ராசி அன்பர்களுக்கு என்னென்னலாம் பஞ்சங்கள் இருக்கு, கஷ்டங்கள் இருக்கு, துயரங்கள் இருக்கு, துக்கங்கள் இருக்கு, இது எல்லாத்தையும் போக்கக்கூடிய ஒரு காரகனா வரான் சனி.
ஓகே
அதுதான் வந்து பாருங்க பஞ்சம சனி அப்படின்னு சொல்லலாம்.
ஓகே மேம். பஞ்சம சனி.
ஸோ அவரே வந்து நிறைய நல்லது பண்ண போறார். ஸோ நம்ம பெருசாக அவரை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லலாம்.
Okay
குரு அஷ்டமத்து குருவா இருக்கான், அதை நம்ம பின்னாடி பார்க்கலாம். ராகு கேது வந்து பாருங்க, ராகு நாலாம் பாவம், கேது பத்தாம் பாவம். இந்த ராகு நாலாம் பாவம், நாலாம் பாவம்ன்றது சுக தாயார் ஸ்தானம்.
okay
சுக தாயார் ஸ்தானத்துல ராகு, பட் பியாண்ட் that அவர் மேல குருனோட பார்வை இருக்கு. ஸோ அவரையும் பெருசாக நம்ம கவலைப்பட வேண்டாம், இக்னோர் பண்ணிக்கலாம்.
okay
பெருசாக அவர் வந்து காம்ப்ளிகேஷன் கொடுக்க போறதில்லை. கேது பத்தாம் பாவம், தொழில் ஸ்தானத்துல கேது அப்படின்னா நிறைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வந்து பாருங்க, கோச்சார பிரகாரம் பத்துல கேது வரான்.
okay
நிறைய பேர் ஃபாரின் போகிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி உண்டுமா.
okay ma'am.
நான் ரொம்ப நாளாக ஃபாரின் போகணும்னு ட்ரை பண்ணுறேன், எனக்கு பெருசாக வீசா கிடைக்கல அப்படின்னா நிறைய பேர் கிடைக்கும். நான் ஃபாரின்லேயே இருக்கேங்க, இப்போ என்னை வந்து வேலை நிறைய பேர் வேலையை விட்டு தூக்கிட்டாங்க, என்னையும் தூக்க போகிறாங்க அப்படின்னா உங்களுக்கு முன்ன நம்பர் வரைக்கும் வரும், உங்கள் நம்பர் வந்து மிஸ் ஆகும்.
Okay okay
உங்கள் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா அதில் செலக்ட் ஆகாது அப்படின்னு சொல்லலாம்.
okay
அதாவது நெகட்டிவ்க்கு செலக்ட் ஆகாது, நீங்கள் அங்கேயே தங்குற மாதிரி இருக்கும். ஸோ Ketu பத்து அப்படின்னாலே வந்து பார்த்தீங்கன்னா கடல் தாண்டி இன்டர்நேஷ்னல் கரன்சிஸை கையாளக்கூடிய பிராப்தம் அப்படின்றது வரும்.
okay okay ma'am.
சின்ன பிள்ளைங்க அப்படின்னும் போது விருச்சிக ராசிங்க நான் ஹையர் ஸ்டடீஸ்க்காக பிளான் பண்ணிட்டு இருக்கேங்கன்னா ஃபாரின்ல ஹையர் ஸ்டடீஸ் பண்ணக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி அவர் ஏற்படுத்தி கொடுப்பாரு.
Okay ma'am.
கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ குரு வந்து எட்டுல இருக்கான், அஷ்டமத்துல குரு அப்படின்னும் போது என்ன அப்படின்னா நம்ம வந்து விருச்சிக ராசி அன்பர்கள் ஒரு சில விஷயத்துல கவனம் அப்படின்றது வேணும்.
Okay
first வயசு பசங்க இருக்காங்க, ஒரு காலேஜ் படிக்கிற பசங்க இருக்காங்க அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸோடலாம் கொஞ்சம் கான்ஷியஸாக இருக்கணும்.
okay.
என்னன்னா சேர்க்கை சரியில்லாம போறதுக்கு.
ஃப்ரெண்ட்ஷிப்ல கவனமா இருக்கணும்.
ஆமா, அது வந்து பாருங்கம்மா, ரொம்ப நாளா நான் அஞ்சு வருஷமா அவன் கூட ஃப்ரெண்டு தாங்க, இப்போ திடீர்னு அவனுக்கு கெட்ட நேரமோ என்னவோ தெரியல, அவன் தேவையில்லாத வேலை செய்யறான், அவன் கூட இருந்த பாவத்துக்கு நான் மாட்டிக்கினேன்.
ஆமா, இந்த மாதிரி நிறைய நடந்து கேள்விப்பட்டிருக்கோம்.
ஆமா, இந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு.
ஓகே
எப்பயுமேம்மா டைம் நல்லா இல்லை, டைம் நல்லா இருக்கும்போது ஓரளவுக்கு கவனமாக இருக்கணும். டைம் நல்லா இல்லை அப்படின்னா கண்ணில் நம்ம விளக்கெண்ணெயை ஊற்றிட்டு பத்து மடங்கு கவனமாக இருக்கணும் அப்படின்றது க அர்த்தமா.
ஓகே கண்டிப்பா.
அப்போ நம்ம ஒன்று ஒன்றும் இல்லை, ஏதாவது பிரச்சனையாக அங்கே நம்ம இருக்கவே வேண்டாம்.
ஓகே
அந்த தெருவில் பிரச்சனைனா கூட நம்ம இந்த தெருவுலேருந்து ரிவர்ஸ் ஆகிடலாம், அந்த தெருவுக்கு போகிற வேலையே வேணாம்.
ஓகே
அது ஒன்று எடுத்துக்கலாம், அது ஒன்று கொஞ்சம் யோசிக்கணும். அதுக்கு அடுத்து வந்து பாருங்கள், ஹெல்த் ரிலேட்டட் காம்ப்ளிகேஷன்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு.
ஓகே
அப்போ ஆரோக்கியத்தில் கவனம் அப்படின்றது வச்சுக்கணும்.
யாருக்கும் வந்து பாருங்க பெருசாக வாய்தா சொல்றது, யாரோ வாங்குற கடனுக்கு நான் ஷூரிட்டி போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள் இருப்பாங்க இருப்பாங்க.
ஓகே. கண்டிப்பா. இந்த மாதிரி விஷயத்துல மாற்றவங்க நிறைய பேர் பார்த்திருக்கோம்.
அது என்னம்மா ஒரு நட்புன் ரீதியாக, ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ரீதியாக, ஒரு பழக்கம் ரீதியாக இப்படி நிறைய கொடுக்கறது உண்டு.
கண்டிப்பா மேம்.
அந்த மாதிரி விஷயம் வேண்டாம். அது பத்து ரூபானாலும் நூறுரூபானாலும் நம்ம யோசிச்சு செய்யலாம் அப்படின்னு அர்த்தம்.
கண்டிப்பா மேம்.
அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆஃபீஸ்லலாம் கொஞ்சம் கே காஷியஸாக இருக்கணும். அதான் பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா அஷ்டமத்து குரு சின்ன சின்ன உடல் உபாதைகள், மன கஷ்டங்கள், ஒரு அசிங்கம், அவமானம், அவ சொல், அவ பேர் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு.
கண்டிப்பா. ஓகே.
ஆனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடையாதுமா, ஜஸ்ட் டென் பர்சன்ட் தான்.
ஓகே.
இது ஒரு பெரிய காம்ப்ளிகேஷன் கிடையாது. பட் இருந்தாலும் விருச்சிகத்துக்கு எச்சரிக்கையாக நீங்கள் எப்படி இருக்கணும்னு கேட்ட ஆமாம் கேட்டதுனால இது சொல்கிறேன், சரிங்களா?
ஜாக்கிரதையா இருந்துக்கிறது நல்லது.
ம்
ஓகே மேம், சூப்பரா எந்தெந்த விஷயத்துல ஜாக்கிரதையா இருக்கணும்னு சொன்னீங்க. இதுக்கு பரிகாரமும் இருக்கும், அதையும் கொஞ்சம் சொல்லிட்டீங்கன்னா நம்ம நேயர்கள் வந்து நல்லா பெனிஃபிட் ஆயிடுவாங்க.
உண்மைம்மா உண்மை. பொதுவாகவே விருச்சிகம் வந்து பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான வழிபாடு பண்ணணும்.
Okay ma'am.
காரணம் என்ன அப்படின்னாமா, இந்த விருச்சிகம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் வந்து ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டி.
ஓகே.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சந்திரன் நீச்சம் அடையக்கூடிய ராசி விருச்சிகம். ஆனால் ராகுவும் கேதுவும் உச்சமடையக்கூடிய ராசி வந்து விருச்சிகம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே.
அப்போ விருச்சிகம் ஜென்ரலாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஃபீனிக்ஸ் பறவைகள்.
ஆமாம்.
ஒரு விருச்சிகம் அப்படின்னா உங்கள் லைஃப்பில் வந்து பாருங்க, நோய் இல்லாத விருச்சிகம் கிடையாது, கண்ணீரும் கம்பளையும் இல்லாத விருச்சிகமே கிடையாது.
ஓகே.
அவங்க லைஃப்ல ஏமாற்றமும் தோல்வியும் இல்லாத விருச்சிகமே கிடையாது. ஆனால் எவ்வளோக்கு எவ்வளோ ஏமாற்றம், தோல்வி, கண்ணீர், கஷ்டம், துயரம் எல்லாம் வருதோ அவ்வளோக்கு அவ்வளோ அவங்க சூப்பர் டூப்பர் ஆவாங்க.
ஓகே.
காரணம் இந்த ஒரு இதில் சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, கரை ரொம்ப நல்லது அப்படிம்பாங்க பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி விருச்சிகத்துக்கு கஷ்டம் ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும்.
ஓகே மேம். ஆமா. ஓகே.
எந்த அளவுக்கு அவங்க கஷ்டப்படுறாங்களோ அந்த அளவுக்கு அவங்க சக்ஸஸ் ஆவாங்கம்மா.
Okay ma'am.
அதுதான் உண்மை. இது வந்து பாருங்க, நம்ம ஒரு வில்லுல நான் போட்டுறோம் பார்த்தீங்களா, அம்பு போட்டுறோம்.
ம்.
அந்த எந்த அளவுக்கு அதை பேக்வேர்டாக நம்ம கொண்டு போகிறோமோ அந்த அளவுக்கு அது வந்து ஃபோக்கஸ்டாக ஃபோக்கஸ்டாக போயிட்டு உங்களோட டெஸ்டினியை அடையிறதுக்கு நீங்கள் எங்கே பிளான் பண்ணியிருக்கீங்களோ அங்கே அடையும், அங்கே ரீச் ஆகும்.
ஆமா. ஃபார்வர்ட் போகும். Focused. Okay.
அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிகம் எந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்களோ அந்த அளவுக்கு சக்ஸஸ் ஆவாங்க. அப்போ இந்த அஷ்டமத்து குருலாம் விருச்சிகத்துக்கு ஒரு என்ன சொல்லுவாங்க, ஒரு சின்ன விஷயமா, அவங்களுக்கு ஒரு பிஸ்கோத் மேட்டுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த கதை தான்.
Okay. <laughs>
ஸோ இவங்க இதுக்கெல்லாம் வந்து பெருசாக கவலைப்படுற பர்சனாலிட்டிஸ் கிடையாது. பட் இருந்தாலும் இன் ஜென்ரல் விருச்சிகத்துக்கு செவ்வாய் ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டி, சுய ஜாதகத்தில் செவ்வாய் நல்லா இருந்தாலும் சரி, இல்லை மட்டமாக இருந்தாலும் சரி, நம்ம மட்டமாக இருந்தாலும் முருகப்பெருமானோட காலை பிடிக்கணும்.
Okay. Okay.
ஏன்னா மட்டமாக இருக்க செவ்வாய்க்கு வந்து கடவுள் யாரு, செவ்வாய் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா மங்களன் அப்படிம்பாங்க.
Mangalan.
பொதுவாக செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரவுடி கிரகம். ரவுடி கிரகம்னா ஏய் நானும் ரவுடி தான் அப்படி தான்.
Okay. ம்.
செவ்வாய் ஆதிக்கம் பெற்ற ஒரு பர்சனாலிட்டிஸ் ஒரு பத்து பேர் இருக்காங்க, ஒரு செவ்வாய் ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டிஸ் அங்கே இருக்காங்கன்னா தனியாக தெரிவாங்க.
ஓகே.
அவங்களோட ஆட்டிடியூட், அவங்களோட பிஹேவியர்ஸ் அதெல்லாம் தெரியும். பெருசாக வந்து தலை வணங்க மாட்டாங்க, செல்ஃப் ரெஸ்பெக்டை விட்டு கொடுக்க மாட்டாங்க, சட்டுன்னு கோவம் வரும், டக்குன்னு டென்ஷன் ஆவாங்க.
ம். டாமினன்ஸா இருப்பாங்க.
டாமினேஷன் அப்படின்றது அம்மா பொதுவாக தப்பு செஞ்சு மற்றவங்களை ஏமாற்றி சம்பாதிக்கிறவங்க யோசிக்கணும். டாமினேட்டாக இருக்கிறதுக்கு திமிராக இருக்கிறது, ஹானஸ்ட்டாக இருக்கவங்க எப்பயுமே திமிராக தான் இருக்கணும், அதில் எந்த தப்பும் இல்லை, ஓகேங்களா?
ஓகே. கண்டிப்பா மேம்.
ஸோ இந்த பர்சனாலிட்டிஸ்க்கு இயற்கையாகவே கொஞ்சம் கர்வம் அப்படின்றது இருக்க தான் செய்யும், அது நல்லது, ஓகேங்களா?
ஆமா. Okay ma'am.
அதே மாதிரி கஷ்டம் நல்லது. அப்போ எப்பயுமே சுய ஜாதகத்தில் நல்லா இல்லைனாலும் முருகப்பெருமான வழிபாடு பண்ணும்போது அந்த செவ்வாய்க்கு கடவுள் யாருன்னா முருகன் தான்.
Murugan.
அப்போ செவ்வாய்க்கே கடவுள் முருகன் தான்.
Okay.
யார் முருகனை வழிபாடு பண்ணுறாங்களோ செவ்வாய் எங்கள் பசிஃபை ஆயிடுவார்.
சுய ஜாதகத்தில் நல்லா இல்லைனாலும் இவங்க அதை தான் வழிபாடு பண்ணணும், முருகனை தான் வழிபாடு பண்ணணும்.
Okay. Okay ma'am.
சுய ஜாதகத்தில் நல்லா இருக்குது, நான் விருச்சிகம், எனக்கு சுய ஜாதகத்தில் விருச்சிகம் சூப்பராக இருக்காங்க, பாக்கியஸ்தானத்தில் இருக்கான், ஓகே பிரச்சனை இல்லை, அப்பயும் நான் வந்து பார்த்தீங்கன்னா முருகனை தான் வழிபாடு பண்ணணும்.
Okay.
ஏன்னா என்னோட குட் லக்கை இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்கு, புரியுதுங்களா?
Okay ma'am.
ஸோ இன் ஜென்ரல் முருக வழிபாடு இவங்களுக்கு ரொம்ப நல்லது. செவ்வாய்க்கிழமை தோறும் முருக வழிபாடு நல்லது. இப்போ குரு அஷ்டமத்தில் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால அஷ்டம குரு ஓரளவுக்கு பசிஃபை பண்ணுறதுக்கு முருக வழிபாடே போதும். பியாண்ட் that நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா சிவ வழிபாடு.
ஓகே.
சிவன் கோயிலுக்கு எந்த நாள்னா போ, எந்த நேரம்னா போ, சிவனை போய் பார்த்துட்டு வா. சிவனை பார்த்துட்டு வந்தாலே உனக்கு நல்லது நடக்கும்.
மகனை மட்டும் வழிபாடு பண்ணாதீங்க, தந்தையும் சேர்த்து வழிபாடு பண்ண சொல்லி சொல்றீங்க.
ஆமா ஆமா. இல்லை குரு அப்படின்னாலே பொதுவாக ஒன்பது கோள்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஈசனோட காலடியிலம்மா.
Okay. Okay ma'am.
அப்போ குரு வந்து பெருசாக ஃபேவராக இல்லை அப்படின்னும் போது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முடியும் அப்படின்னா ஒரு முறை திருச்செந்தூர் முருகப்பெருமானை போய் வழிபாடு பண்ணிட்டு வரலாம், அது ரொம்ப நல்லது.
Okay.
ஓகேங்களா? அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை அங்கேருந்து தரிசனம் பண்ணுற மாதிரி நம்ம பார்த்துக்கிறது நல்லது. அது முடியல, நிறைய கூட்டம் வந்துருச்சு இல்லம்மா இப்போ திருச்செந்தூரில் ஏகப்பட்ட கூட்டம்.
Okay. ஆமா ma'am.
அப்படி முடியாத பட்சத்தில் முடியும்னா போயிட்டு வரலாம்.
Okay.
முடியாத பட்சத்தில் நம்ம செவ்வாய்க்கிழமை தோறும் முருக வழிபாடு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வாரத்தில் ஒரு நாள் சிவ வழிபாடு, இதுவே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நல்லது செஞ்சுடும் விருச்சிகத்துக்கு அப்படின்னு சொல்லலாமா.
Okay. Okay ma'am. ரொம்ப நன்றி மேம். நீங்க வந்து விருச்சிக ராசிக்கு எந்தெந்த விஷயத்துல எச்சரிக்கையா இருக்கணும், இதுக்குண்டான கோவில் ஸ்தலங்கள் என்னென்ன வழிபாடு பண்ணணுமே ரொம்ப அற்புதமா சொல்லியிருக்கீங்க. நன்றி மேம்.
நன்றி.